Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர் பேச்சாளர் வல்லம் பசீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அவர்கள் வந்து டாக்டர் ராமதாஸை பற்றி அவருக்கு என்ன வேலை, அவருக்கு வேலை இல்லாமல் ஏதாவது தினந்தோறும் அறிக்கை விடுவாருன்னு சொன்னது வந்து பாமகவினர் வந்து கடுமையான போராட்டங்கள், எதிர்வினைகள் ஆற்றினாங்க. அவர்களுடைய கூட்டணி கட்சியான பாஜக கூட்டணி இல்லைனாலுமே ஆதரவு தெரிவிக்கின்ற நாம் தமிழர், ஜி.கே. வாசன் பலரும் வந்து அதை எப்படி ஒரு தமிழ்நாட்டின் ஒரு மிகப்பெரிய தலைவரோடு பேசிட்டாங்க அப்படின்னாரு. இவர் ஞான ஒளி அவரு ஸ்டாலின், அவரளவுக்கு எனக்கு இல்லதான் அப்படிங்கிற மாதிரி இவரும் ஒரு கிண்டல் துணியில டாக்டர் ராமதாசும் பதில் அளிச்சாங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? இது திமுக கடந்து போயிருக்க கூடாதா? பதில் சொல்லியிருக்கணுமா? இல்ல திமுக கடந்து கொண்ட விதம் சரியா? பாமகவினர் நடந்து கொண்ட விதம் சரியா? இதை நீங்க ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வரா இந்த ரெண்டு நிகழ்வுகளை எப்படி பாக்குறீங்க?
ஓய்ந்து கிடந்த ராமதாசுக்கு திமுக ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை இதன் மூலமாக கொடுத்து விட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ramadoss நீண்ட நாட்களாக எங்கே இருக்கிறார் என்று தேடக்கூடிய இடத்தில் தான் இருந்து கொண்டிருந்தார். நீங்கள் அண்மையில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட ராமதாசினுடைய குரல் பெரிதாக எடுபடாமல் anbumani ராமதாசினுடைய குரல் பெரிதாக எடுபடுகிற அளவுக்கு தான் அந்த கட்சியினுடைய கட்டமைப்பையே நகர்த்தி கொண்டு வந்தார்கள். anbumani ramadoss தான் எல்லா இடங்களிலும் மேடைதோறும் வெளிப்பட்டார். anbumani ramadoss தான் தேர்தல் பிரச்சாரங்களில் பங்கேற்றார். anbumani ramadoss தான் அந்த கட்சியினுடைய எல்லாமுமாக இருந்து தேர்தல் பணிகளில் பங்காற்றியவர். ramadoss அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில கூட்டங்களில் வேண்டுமானால் பேசியிருக்கலாம். ராமதாசுக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அறிக்கை தலைவர் என்று இன்னொரு பெயர் உண்டு. நீண்ட நெடிய காலமாக அறிக்கை மட்டுமே விட்டுக் கொண்டிருக்கிற ஒரு தலைவராகவே ramadoss வெளிப்படுவார். எனக்கு தெரிய ராமதாசினுடைய அரசியல் என்பது எப்போது முடிவு பெற்றது என்று சொன்னால், எப்போது தலித் அல்லாதோர் ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கு எதிரான ஒரு மனிதராக அவர் எப்போது அடையாளப்படுத்தப்பட்டாரோ, அடையாளப்படுத்தி கொண்டாரோ, அவரை அவரே அடையாளப்படுத்தி கொண்டார்.
ஆமா, ஆமா,
அந்த நிலையிலிருந்து ramadoss தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு தலைவர் என்கிற அந்த நிலைக்கு வந்துவிட்டார். அதிலிருந்தே அவருடைய அரசியல் வாழ்வு அஸ்தமனத்தை நோக்கி வந்து கொண்டே இருந்தது. திமுக இப்போது ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்து தவறு செய்து விட்டார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே நான் அப்படித்தான் எடுத்துக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், ராமதாசுக்கு இப்படி ஒரு முக்கியத்துவமான பதிலை சொல்லவில்லை என்று சொல்லி இருந்தால் இப்போது ramadoss இந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றிருக்க மாட்டார். நீங்கள் குறிப்பிட்டதை போல பாஜக, அதே போல நாம் தமிழர் கட்சி, வழக்கமாக நாம் தமிழர் கட்சி அவரை அப்பா என்று கொண்டாடுகிறார்கள். அது வழக்கமான நடவடிக்கை தான்.
ஆமா.
அதில் ஒன்றும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. எல்லா சனாதனவாதிகளும் ஒரே இடத்தில் வந்து நிற்பது என்பது இயல்பு தானே. அந்த அடிப்படையில் அவர்கள் வந்து நிற்பார்கள். பாஜகவும் சொல்லியது, தமாக சொன்னது, எல்லோரும் அதற்கு ஒரு ஆதரவு தெரிவித்து ராமதாசுக்கு ஒரு புதிய முகத்தை இந்த நேரத்தில் திமுக மூலமாக கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதே நேரத்தில் இன்னொன்றையும் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் கூட்டணிக்காக காத்து கிடக்கிற edappadi palanisamy கூட இந்த நேரத்தில் ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜை உருவாக்கலாம் தானே. ஆனா அந்த முயற்சியை அவர் மேற்கொள்ளவே இல்லை ramadoss விஷயத்தில் என்பதை நீங்கள் மிகுந்த கவனத்தோடு பார்க்க வேண்டியிருக்கிறது.
ஆமா, அது ஆச்சரியமா இருக்கே. அதுவும் ஸ்டாலினுக்கு எதிரான ஒரு அரசியல், எடப்பாடிக்கு அதுதான் மெயின் அரசியல். இப்ப ராமதாஸை விட ஸ்டாலின் யாருக்கு மிக முதன்மையான அரசியல் எதிரினா எடப்பாடி பழனிசாமிக்கு தான், admk தான். இவங்க கூட நாளைக்கு கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கு. மாறி மாறி வச்சவங்க தான். அது யாருக்கும் யாரும் ஒண்ணு புதுசா தமிழ்நாட்டுல கண்டுபிடிச்சு சொல்ல வேணாம். இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அண்ணாமலை ஆதரிக்கிறாரு, ஜி.கே. வாசன் ஆதரிக்கிறாரு, நாம் தமிழர் பக்கம் நிக்கிறாரு. ஸ்டாலினை எதிர்த்து இதுவரையும் நான் பார்த்த வரையும் ஒரு அறிக்கை கூட இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நொடி வரையும் வரலையே. ஏன் ஸ்டாலின் எதிர்ப்பு அரசியல்ல கூட ramadoss அவர் ஆதரிக்க கூடாத நிலையில எடப்பாடி இருக்காரு? அது என்ன அரசியல் அது?
இல்ல, ரெண்டு பொலிட்டிக்கல் மைலேஜை இதன் மூலமாக ஏற்படுத்தி இருக்க முடியும் edappadi palanisamy நினைத்திருந்தால். ஆனால் அதையெல்லாம் விட எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதோ ஒரு கோபம் இருக்கிறது. அதைத்தான் நாம் பேசியாக வேண்டும் என்று நான் பார்க்கிறேன். ரெண்டு பொலிட்டிக்கல் மைலேஜ் என்ன பண்ணியிருக்க முடியும்? ஒன்று, ஸ்டாலினுடைய அறிக்கையை விமர்சிப்பதன் மூலமாக ஸ்டாலின் எந்த அளவுக்கு மோசமாக வெளிப்படுகிறார் என்பதை ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து அவரை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்க முடியும். அதுதானே சார் எதிர்கட்சியினுடைய வேலை.
ஆமா.
ஆளுங்கட்சியினுடைய தலைவரோ முதலமைச்சரோ ஒரு கருத்தை வெளிப்படுத்துகிற போது அந்த கருத்தை திரித்தும் மறித்தும் சொல்வதுதானே அரசியல். அதுதானே அரசியல் வழக்கமான நடவடிக்கை. அதை செய்திருக்க முடியும் எதிர்ப்பு நிலையில் இருந்து. இன்னொன்று, கூட்டணிக்காக தவம் கிடக்கிறார் edappadi palanisamy. யாரும் உள்ளே வருவதற்கு தயாராக இல்லை. பல முனைகளில் பல முனை முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டே இருக்கிறார். எதுவும் கைகூடவில்லை. இந்த நேரத்தில் ராமதாசுக்கு ஆதரவாக நிற்பதன் மூலமாக, ராமதாஸை உயர்த்தி பிடிப்பதன் மூலமாக ramadoss இந்த பக்கம் வந்து விடலாம் என்கிற ஒரு அரசியல் ரீதியான காய் நகர்த்தலை கூட செய்திருக்க முடியும் தானே. நிச்சயமாக செய்திருக்க முடியும்.
ஆமா, அது அரசியல்ல இது எல்லாரும் யதார்த்தமா எதிர்பார்க்கறது தானே.
இப்ப நீங்க சொன்னீங்க மாறி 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 கூட்டணி வைத்தார்கள் என்று. அதிமுக தொண்டர்களை ஏமாற்றுவதற்காகத்தானே edappadi palanisamy கூட்டணி வரும், மிகப்பெரிய கூட்டணியை நாம் அமைக்கப் போகிறோம் என்று 8 ஆண்டு காலமாக சொல்லி வருகிறார். யாருக்கு சொல்கிற செய்தி? மக்களுக்கு அவர் செய்தி சொல்கிறார்? இல்லை, அதிமுகவினுடைய தொண்டர்களுக்கு தான் அவர் அந்த செய்தியை சொல்கிறார். காரணம் என்ன? அதிமுகவினுடைய தொண்டர்கள் ஒரு சோர்வு மனநிலையில் இருக்கிறார்கள். மிகப்பெரிய வெற்றிடம் இருப்பதாகவே அதிமுக தொண்டர்கள் இப்போதும் கருதுகிறார்கள். கட்சியும் சின்னமும் எடப்பாடி பழனிசாமியின் கீழ் அங்கீகரிக்கப்பட்டு அது தேர்தல் ஆணையத்தின் மூலமாக கிடைக்கப்பட்டிருக்கிறது என்கிற ஒரே காரணத்துக்காக எடப்பாடி பழனிசாமியை 80 விழுக்காடு பேர் ஏற்றுக்கொண்டிருக்கார். 20 விழுக்காடு எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவாளர்கள் இருக்கலாம், நான் இல்லை என்று மறுக்க மாட்டேன். மீதம் இருக்கக்கூடிய 80 விழுக்காடு அதிமுகவினுடைய தொண்டர்கள் கட்சியும் சின்னமும் எடப்பாடி பழனிசாமி இடத்திலே இருக்கிறது. எனவே அவரோடு நாம் இருக்கலாம் என்று நினைத்து இருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை தான் அதிமுகவில் அதிகம். அவர்களை ஏமாற்றுவதற்குத்தான் கூட்டணி வருகிறது. நான் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக வெளிப்படுகிறேன், என்னுடைய தலைமையில் கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு இந்தந்த கட்சிகள் எல்லாம் வரிசை கட்டி வருகின்றன என்கிற செய்தியை சொல்வதற்குத்தான் தினந்தோறும் அவர் மிகப்பெரிய கூட்டணி அமையும், மெகா கூட்டணி அமையும், எதிர்தரப்பில் இருக்கக்கூடிய கூட்டணி உடையும் என்றெல்லாம் பேசுகிறார். அதற்கு அல்வா துண்டு போல ஒரு வாய்ப்பு, தங்க தாம்பூலத்தில் வைத்து வாய்ப்பை காலம் தந்தது. அதை ஏன் தவறவிட வேண்டும் என்று சொன்னால், கடந்த காலத்தில் எடப்பாடி பழனிசாமியை முதுகில் குத்தியவர் ramadoss என்பதை edappadi palanisamy மிகுந்த கவனத்தோடு உள்வாங்கி இருக்கிறார். திருமா அண்ணன் வந்தாலும் வரட்டும், விஜய் வந்தாலும் வரட்டும், ஆனால் ramadoss வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்கிற நிலைக்கு edappadi palanisamy வந்திருக்கிறார் என்று சொன்னால் என்ன காரணம் சார்? ஆட்சியினுடைய இறுதி நாள் சார். 10.5% இடஒதுக்கீட்டுக்கான கையெழுத்தை போட்டு அந்த கையெழுத்தை வைத்துக் கொண்டுதான் ஒரு அரசியல் ரீதியான அடுத்த கட்ட நகர்வுக்கு. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி நீண்ட காலமாக சட்டமன்ற பிரதிநிதித்துவம் இல்லாம இருந்தது. நீங்க ரொம்ப கவனமா பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு சட்டமன்ற பிரதிநிதித்துவத்துக்கான வாய்ப்பை தந்தது மட்டுமல்ல, இப்போது இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அதிமுக கூட்டணியிலே வெற்றி பெற்றவர்கள் தான். அதிகமான இடங்களை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு edappadi palanisamy கொடுத்தார். அதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அரசியல் ஆதாயம் இருந்தது சார், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அதை தாண்டி அரசியல் ஆதாயத்தை அந்த நேரத்தில் வன்னிய மக்களிடத்திலே தங்களுடைய இழந்த செல்வாக்கை மீட்டெடுத்தது யார் என்று கேட்டால் பாட்டாளி மக்கள் கட்சி. உங்களுக்கு நல்ல நினைவு இருக்கா? anbumani ramadoss அழுது கொண்டே பேசுகிற, ஐயா நீங்க ஜெயிச்சிட்டீங்க ஐயா, ஐயா நீங்க ஜெயிச்சிட்டீங்க ஐயா, எப்படியாவது வாங்கிடலாம் ஐயா, அதை உயர்த்தி வாங்கிடலாம் ஐயா என்று பேசுகிற அந்த வீடியோ, அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தது யார்?
ஆமா, ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. அந்த வீடியோ வைரல் ஆச்சு. அப்ப அந்த வீடியோ பேசும்போது தோள்பட்டியில் அந்த அக்னி சட்டி இருப்பது மாதிரியான ஒரு ஆங்கிள் வச்சிருந்தாங்க.
ஆமா,
அந்த இப்படி ஆங்கிள் வச்சிருந்தாங்க.
அக்னியை வைத்துக் கொண்டு வேண்டுமென்றே அந்த டி ஷர்ட்டை உயர்த்தி கொண்டு அந்த அக்னி சின்னம் தெரிவதை போல காட்டிக்கொண்டு ஒரு வீடியோவை பிடித்து, அது ஒரு செயற்கையான வீடியோ தான், அது பார்த்தாலே தெரியாதா? நான் என்ன கேட்கிறேன், நேரா உங்க அப்பாவை போய் பார்த்து, அப்பா நீங்க உங்களுடைய உழைப்புக்கு கிடைத்திருக்கிற வெற்றி என்று சொல்லி அவரை ஆற தழுவி கொள்ளலாம். அதை வீடியோ எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? திட்டமிட்டு எடுத்ததுதான். இதை வந்து வன்னிய மக்களை ஒரு உணர்வு பூர்வமாக அணுகிட வேண்டும், அவர்களை உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேயே வைத்துக் கொள்ள வேண்டும், அவர்களை சாதிய ரீதியாகவே உள்ளடக்கி வைக்க வேண்டும், அவர்களை சமூக நீதியின் பக்கம் நகர்த்தி விடக் கூடாது என்பதை தாண்டி வேறு எந்த சிந்தனையும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இப்போது இல்லை. ஒரு காலத்தில் அம்பேத்கரை பேசினார்கள், மார்க்ஸை பேசினார்கள், பெரியாரை பேசினார்கள். அந்த காலமெல்லாம் மலையேறி போய்விட்டது. எப்போது ramadoss இந்த சாதி ரீதியான ஒரு தலைவராக வெளிப்பட துவங்கினாரோ அப்போதிலிருந்து அந்த மக்களை சாதி ரீதியாகவே வழிநடத்த வேண்டும் என்றுதான் அவருக்கு எண்ணம் இருக்கிறது. அதைத்தான் anbumani ராமதாசும் இப்போது பின்பற்றி வருகிறார். அது அவர்களுடைய கட்சி விவகாரம், அதற்குள் நான் போக விரும்பவில்லை. அதே நேரத்தில் அந்த வீடியோ போன்ற அவர்களுக்கு தேவையான தேர்தல் யுக்திகளை கையில் எடுப்பதற்கு, அவர்களுக்கு தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி தருவதற்கு எல்லா வகையிலும் காரணமாக இருந்தது எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவும் தான். ஆனா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு பெரிய துரோகத்தை செய்தார்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினர். அதை edappadi palanisamy கொஞ்சம் கூடவா கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பார்? ஒன்று. இன்னொன்று, நீங்க வன்னிய மக்களினுடைய ஆதரவெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி அதிமுகவை ஏமாத்தி அதிமுகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து கடைசி நேரத்துல 10.5% இடஒதுக்கீடு வாங்கிட்டு வந்தீங்க. ஆனா வன்னிய மக்கள் எல்லாம் துணை நின்றாங்களா? அவருக்கு மிகப்பெரிய நெருக்கடியாகவே இருந்தது எடப்பாடி பழனிசாமிக்கு சி.வி. சண்முகம் தானே சார். சி.வி. சண்முகத்தால் தானே அவருக்கு மிகப்பெரிய சிக்கல்கள் எல்லாம் கடந்த காலத்தில் வந்தது. பெரிய நெருக்கடியை கொடுத்தது சி.வி. சண்முகம் தானே. இன்னொன்று, இந்த இடஒதுக்கீட்டை கொடுத்ததன் மூலமாகத்தான் முக்குலத்தோர் சமூகத்தினுடைய நன்மதிப்பையே தென் மாவட்டத்தில் இழந்தது அதிமுக.
ஆமா, சவுத்துல முழுக்க அடி வாங்கினாங்களே.
அதிமுகவும் ஒரு காலத்துல, ஆமா, ஒரு காலத்துல அதிமுகவுக்கு முக்குலத்தோர் கட்சின்னு பேரு சார். அதற்கு பல சான்றுகளை சொல்ல முடியும். ஒரு பக்கம் சசிகலா அம்மையார் இருந்தது, அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய முக்குலத்தோர் பலம் இருப்பதாக முக்குலத்தோர் சமூகம் நம்பியது. இன்னொன்று, பசும்பொன் தேவர் திருமகனாருக்கு அந்த தங்க கவசம் வழங்கியதுல ஒரு பெரிய பொலிட்டிக்கல் மைலேஜ் அந்த அம்மாவுக்கு கிடைச்சது. அது மட்டும் இல்லாம அந்த அம்மாவுக்கு முக்குலத்தோர் சமூகத்தோட ஒரு இணக்கமான போக்கு இருப்பதாகவே தென் மாவட்ட மக்கள் கருதினார்கள். அதையெல்லாம் சிதைத்து போட்டது இந்த 10.5% இடஒதுக்கீடு. உண்மையிலேயே edappadi palanisamy அந்த நேரத்தில் மிகப்பெரிய தவறை, அரசியல் பிழையை செய்தார். ஆனா இதையெல்லாம் எதன் பொருட்டு செய்தார்? ramadoss கொடுத்த ஆலோசனையின் பேரில் செய்தார். ramadoss மீது நம்பிக்கை வைத்து செய்தார். வன்னிய மக்கள் இங்கே நம்மளை காப்பாத்திடுவாங்க, வன்னிய மக்களினுடைய வாக்குகளை பாமக பெற்றுக் கொடுத்தோம். அந்த மாதிரி ஏதாவது பெற்றுக் கொடுத்தீங்களா? முதுகில் குத்தி விட்டல்லவா நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் போய் சேர்ந்தீர்கள். போனது மட்டும் இல்ல சார், எங்களை ஏமாற்றி விட்டார் எடப்பாடி பழனிசாமி.
இல்ல, அது மட்டும் இல்ல, எடப்பாடி அவர்கள் இன்னொன்னு என்ன யோசித்தாங்கன்னா, வன்னியர்களும் கவுண்டர்களும் இணைந்திருக்கக்கூடிய புள்ளி அதிகம். ஆனா கவுண்டர்களும் தேவர்களும் இணைந்திருக்கக்கூடிய மாவட்டங்கள் ரொம்ப குறைவுதான். இவர் சேலம், எடப்பாடி, தருமபுரி, கிருஷ்ணகிரி.
இல்ல சார், அது அவருடைய பர்சனல் கால்குலேஷன். அது
அதான் சொல்றேன்.
அவருடைய பர்சனல் கால்குலேஷன் அது இயல்பாகவே. அதனாலதான் நான் தொடக்கத்துல ஒரு செய்தியை சொன்னேன். தலித் அல்லாதோர் கூட்டமைப்பு என்று ஒரு அமைப்பை உருவாக்குனார்ல, அதை எங்க போய் உருவாக்குனார் ராமதாஸ்ன்னு பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல போய் தான் உருவாக்குனார். அந்த கூட்டம் கொங்கு மண்டலத்துல தான் நடந்தது. நீங்க அதை மறந்துடவே முடியாது. கொங்கு மண்டலத்தில் அந்த கூட்டம் நடந்ததற்கு பிறகுதான் கொங்கு மண்டலத்தில் காதல் திருமணம் செய்து கொள்கிற தம்பதிகளை அச்சுறுத்துகிற போக்கு, படுகொலை செய்கிற போக்கு என்பது அதிகமாக உருவெடுத்தது. அதன் பிறகுதான் கோகுல்ராஜ் படுகொலை, அதன் பிறகுதான் கௌசல்யாவினுடைய, ஆமா, அதன் பிறகுதான் கௌசல்யாவினுடைய கணவர்கள் எல்லாம் படுகொலை செய்யப்பட்டது.
ஆமா, யுவராஜ் போன்றவர்கள்லாம். ஆமா ஆமா ஆமா.
அதன் பிறகுதான் பல்வேறு காதல் தம்பதிகள் துன்புறுத்தப்பட்டார்கள். பட்ட பகலில் வெட்டி படுகொலைகள் நடைபெற்றன. தண்டவாளங்களில் உடலை தூக்கி வீசுகிற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதற்கெல்லாம் சூத்திரதாரியாக அன்றைக்கு இருந்தது ramadoss தான். எனவே இவருக்கும் கொங்கு மண்டலத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு போக்கு என்பது நீங்கள் சொல்வதை போல கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கும் வன்னியர்களுக்குமான ஒரு தொடர்பு தான். அது இல்லை என்றெல்லாம் மறுத்து விட முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அடிப்படையாக இருக்கிற வாக்கு வங்கியை இழந்தார்கள் அல்லவா? அதை இழந்ததெல்லாம் எதற்காக? இந்த வன்னிய சமூகத்தினுடைய இடஒதுக்கீட்டை 10.5% உள்ளிட ஒதுக்கீட்டை உறுதி செய்ததனுடைய ஒரு வெளிப்பாடுதான் அந்த மக்களிடத்தை. ஏன்னா பிறமலை கள்ளர் சமூகத்துக்கு இடஒதுக்கீடு அவங்க தனிப்பட்ட முறையில கேட்கிறாங்க. இந்த முக்குலத்தோர் சமூகத்திலேயே கள்ளருக்கான இடஒதுக்கீட்டை, ஆமா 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 ஆமா
டிஎன்டி, அந்த அந்த டிஎன்டி கேட்டாங்க. 68 சமூகம் குற்ற பழங்குடியினர் டிஎன்டி கேட்டாங்க.
ஆமா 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 அதுல ஒரு பெரிய கோரிக்கை அவர்களுக்கு இருக்கு. அதற்கு நீங்க செவிசாய்க்கவே இல்லை, அது குறித்து நீங்க சிந்திக்கவே இல்லை. இதெல்லாம் ஒரு பெரிய செட்பேக்கா அமைஞ்சது. ஆனா இதுக்கு லாயலா இருந்தாரா ramadoss? நாடாளுமன்ற தேர்தலில் என்ன பேசினார் ramadoss? எனக்கு நன்றாக நினைவு இருக்கு. anbumani ramadoss ஒரு மேடையிலேயே பேசினார், எங்களை அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் ஏமாற்றியது என்று பேசினார். டிடிவி தினகரனும் அன்றைக்கு மேடையில் இருந்தார், ஓ பன்னீர்செல்வமும் அன்றைக்கு மேடையில் இருந்தார். வைத்துக் கொண்டு எங்களை அதிமுக ஏமாற்றியது என்று பேசினார். நீங்க அப்படி பேசலாமா சார்? உங்களுக்காக எவ்வளவு பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கு அதிமுக.
எவ்வளவு பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கார் edappadi palanisamy. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமியினுடைய கணக்கில் இருந்ததால் தான் இனிமேல் ramadoss வந்தால் கூட நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று தவிர்க்கிற ஒரு சூழலுக்கு edappadi palanisamy தள்ளப்பட்டிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நீங்க ரெண்டு அரசியலையும் ரொம்ப கவனமா உள்வாங்க வேண்டியிருக்கு. அண்ணன் திருமா நான் திமுக கூட்டணியில் தான் உறுதியாக இருக்கிறேன்னு பட்டவர்த்தனமாக அறிவிக்கிறார். உறுதித்தன்மையை எப்போதும் செய்து கொண்டே இருக்கிறார். ஆனா அண்ணன் திருமாவை கூப்பிடுறதை இன்னும் நிறுத்தல அண்ணா திமுக. இப்போதும் சிவப்பு கம்பளத்தை விரித்தி வைத்து காத்திருக்கிறார்கள்.
ஆமா, ஆமா.
ஆனால் இப்போது கூட பாட்டாளி மக்கள் கட்சி வருவதற்கான வாய்ப்புகள் 1% இருந்தும் கூட அதற்கான ஒரு லூப் ஹோல் ஓபன் ஆகி கூட அதை பயன்படுத்திக் கொள்வதற்கு தயாராக இல்லாத நிலையில் edappadi palanisamy இருக்கிறார் என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி இனி தேவையில்லை என்கிற முடிவுக்கு எடப்பாடி பழனிசாமியே வந்துவிட்டார்.
ம்.
யாரு கூட்டணியே இல்லாமல் தவித்துக் கொண்டிருப்பவர்கள் கூட பாட்டாளி மக்கள் கட்சியை சீண்டுவதற்கு தயாராக இல்லாத நிலைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து சேர்ந்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம். அதாவது வட தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகளோட கூட்டணி வச்சா கூட வெற்றி பெற்று விடலாம். ஆனா பாமக அப்படி ஒண்ணும் அவசியம் இல்லைங்கிற நிலைக்கு அதிமுக வந்துருச்சு. அதாவது கூட்டணி வேணும், பெரிய கூட்டணி இப்ப எனக்கு வேணுங்கிற நிலையில் இருக்கின்ற அதிமுக இந்த நிலைக்கு வந்துருச்சுங்கிறத சொல்றீங்க. எப்படியாவது எனக்கு ஆள் வேணும்னு நினைக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய ஒரு கட்சி இப்படி வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க.
சார், உங்களுக்கு லீடர்ஷிப் எப்பவுமே மெஜஸ்டிக்கா இருக்கணும். நம்பகத்தன்மை வாய்ந்திருக்கக்கூடிய உறுதியான தலைவர்களை பெற்றிருக்கிற அமைப்புகளைத்தான் பிற கட்சிகளும் நாடுவார்கள். பிற அரசியல் இயக்கங்களும் அவர்களோடு தோழமை வைத்துக் கொள்வதற்கு தான் விரும்புவார்கள். நீங்க தலைவர்களிடத்துல தடுமாற்றம் இருந்தா அவர்களால் நிச்சயமாக அந்த இயக்கத்தை வழிநடத்தவும் முடியாது, தேர்தல் களத்தில் முன்னிற்கவும் முடியாது. அதற்கு சிறந்த உதாரணம் அண்ணன் திருமாதான். 1000 விமர்சனங்கள் விடுதலை சிறுத்தைகள் மீது இன்றைக்கும் நீங்கள் வைக்க முடியும். கீழ்நிலையில நிறைய தவறுகள் நடக்குது. பொதுவான கருத்தை சொல்வார்கள், அந்த தோழர்கள் இப்படி செய்யறாங்க அப்படி செய்யறாங்க, இதெல்லாம் பொதுவான கருத்து. ஆனால் அண்ணன் திருமா எங்காவது தவறு செய்து விட்டார், அண்ணன் திருமா இப்படி அந்த சமூகத்தை வழிநடத்தினார், அண்ணன் திருமா அந்த சமூகத்தினுடைய இளைஞர்களை உசுப்பி வேறு ஒரு நடவடிக்கைக்கு இட்டு சென்றார் என்று நீங்கள் சொல்ல முடியுமா என்று கேட்டால் தமிழ்நாட்டினுடைய அரசியலில் அப்படி செய்யவே முடியாது. அவர் வைத்த அடங்கமறு அத்துமீறு என்கிற முழக்கம் கூட அடக்குமுறைக்கு எதிரான முழக்கம் தான். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் அதை. அடக்குமுறைகள் உன்னை அடக்க நினைத்தால் நீ அடங்காதே, அடங்க மறுத்து அடக்குமுறைக்கு எதிராக நில். அதற்காகத்தான் அவர் அந்த முழக்கத்தை வைத்தார். காலம் முழுக்க ஒடுக்கப்பட்ட இனம் சார், திமிரி எழ வேண்டும் என்று அந்த இனத்துக்கு சுயமரியாதை உணர்வை ஊட்டுகிறது பெரியார் வழி அரசியல் தான். அதைத்தான் அண்ணன் திருமா செய்தார். ஆனால் ramadoss என்ன பேசினார்? வன்னியனுக்கு தோள்கள் தினவெடுக்க வேண்டும், அதற்கு சில இசையெல்லாம் அவர் பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லி அப்படி தோள்கள் எல்லாம் முறுக்கேற வேண்டும் என்றெல்லாம் சொன்னாரா இல்லையா?
ம்.
இதெல்லாம் என்ன மாதிரியான நடவடிக்கை? வன்னிய பெண்களை யாராவது கை வைப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் கையை வெட்ட வேண்டிய வேலையை செய்ய வேண்டும் என்று ramadoss பேசினாரா இல்லையா? அந்த சமூகத்து இளைஞர்களை தவறான வழிக்கு வழிநடத்தி சென்றாரா இல்லையா? நீங்க ஒரு பக்கம் இடஒதுக்கீடு, ஒரு பக்கம் அவர்களை கல்வியில் முன்னேற்ற வேண்டும் என்று பாசாங்கு செய்கிற அரசியல், இன்னொரு பக்கம் அவர்களை தவறான வழிக்கு நடத்துகிற போக்கு. நீங்க இதுல எதை முதன்மையா செய்தீங்க? கல்வியில் முன்னேறணும்னு பேசுனீங்க மேடையில, ஆனா இயல்பாக என்ன செய்தீர்கள்? அவர்களை கொலைகாரர்களாக மாற்றினீர்கள்.
அவர்களை ரவுடி கும்பலாக அல்லவா மாற்றினீர்கள்? அவர்களை சமூக விரோத செயல்களுக்கு அல்லவா நீங்கள் தூண்டினீர்கள்? அப்படிப்பட்ட செயலை எங்காவது ஒரு இடத்தில் அண்ணன் திருமா செய்தார் என்று நீங்கள் சொல்ல முடியுமா? நீங்க சொன்னீங்கல்ல, ஒரு கம்பாரிசனுக்காக நான் சொல்றேன். வட மாவட்டத்துல இவர்களை விட இவர்களுக்கு கூடுதலாக வாக்கு வங்கி இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்கு வங்கியை நீங்க புறந்தள்ளிடவே முடியாது. அந்த பக்கம் தருமபுரியில் துவங்கி இந்த பக்கம் கள்ளக்குறிச்சி வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இணையான வாக்கு வங்கியை வைத்திருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, அந்த தலைமை நம்ப தகுந்த தலைமையாக இருக்கிறது. 1000 இடர்பாடுகள் வந்தாலும் 1000 முரண்பாடுகள் வந்தாலும் திமுகவோடு நாங்கள் தோழமை கொண்டிருக்கிறோம், அந்த அமைப்போடு தான் நாங்கள் தேர்தலில் களம் காண்கிறோம் என்கிற உறுதித்தன்மையை அவர் ஒவ்வொரு தேர்தலிலும் உறுதி செய்து கொண்டே இருக்கார். சார், ஈழ விடுதலை போராட்டம் உச்சத்திலே இருக்கிறது. தமிழ்நாட்டில் காங்கிரஸையும் திமுகவையும் திட்டி தீர்க்கிறார்கள் ஈழ மேடையில். அந்த மேடையிலேயே தான் அண்ணன் திருமாவும் இருக்கிறார். ஈழ விடுதலைக்கான என்னுடைய குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் அரசியல் களத்தில் நான் திமுக காங்கிரசோடு கூட்டு வைத்திருக்கிறேன், அந்த கூட்டணியிலிருந்து வெளியேற மாட்டேன். அந்த உறுதிப்பாடு அன்றைக்கும் அவரிடத்துல இருந்தது. அதை அன்றைக்கும் ramadoss விமர்சித்தார். ஆனால் ramadoss போல இதை வைத்துக் கொண்டு அரசியல் பேரம் பேசவில்லையே. ஜெயலலிதாவோடு எனக்கு 2 சீட்டு கூடுதலா கொடுத்துருங்க நான் வந்துடுறேன்னு சொல்லலையே. ramadoss அப்படி போனாரே, எனக்கு ஒரு சீட்டு கூடுதலா கொடுத்தா வந்துடுறேன்னு சொல்லி போனாரா இல்லையா ramadoss? அதை செய்த வேலை யார் செய்தது? ramadoss செய்த வேலை. இதையெல்லாம் edappadi palanisamy ஓரளவுக்கு உள்வாங்கி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். சீண்டத்தகாத ஒரு கட்சி என்கிற நிலைக்கு இப்போது பாட்டாளி மக்கள் கட்சி வந்து சேர்ந்திருக்கிறது. அதற்கு பிரதான காரணமாக anbumani யும் ramadoss மாறி இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
அப்ப ஸ்டாலினை பார்த்து ஞான ஒளின்னு ஒரு கிண்டலா சொன்னதை கூட எடப்பாடி கேப்சர் பண்ணி பேச தயாரா இல்ல. ஸ்டாலின் நாங்க அப்புறம் பாத்துக்கிறோம், நீ எனக்கு
எடப்பாடி மகிழ்ந்திருக்கிறார். முதலமைச்சர் பேசியதை எடப்பாடி மகிழ்ச்சியோடு ஏற்றிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இவருக்கு வேற வேலை இல்ல, இவருக்கு என்ன, இவருக்கு வேலை இல்லப்பா, ஏதாவது அறிக்கை விட்டுட்டு இருப்பாரு அப்படின்னு எடப்பாடி ஆமோதிக்கிறாரு.
புன்முறுவலோடு அதை ஏற்றுக்கொண்டிருப்பார். இல்ல அவர் ஆமா ஆமா அவர் என்ன நினைச்சிருப்பாரு அப்படின்னா, பரவாயில்லையா ஸ்டாலின் நல்லா பேசியிருக்கிறாரு, அருமையா பேசியிருக்காரு, உண்மையை தான் சொல்லியிருக்காரு, இந்த ஆளுக்கு இதே வேலையா போச்சு, நல்லா வாங்கி கட்டிக்கட்டும் என்று மனதுக்குள் ஒரு மகிழ்ச்சியோடு இந்த விஷயத்தை edappadi palanisamy அணுகி இருப்பார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அத. அவர் அப்படிதான். அப்ப அவருடைய கூட்டணி பட்டியல்ல விஜய் இருக்கிறாரு, thirumavalavan இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேர்ல எப்படியாவது கொண்டு வந்துட முடியுமா முயற்சிக்கிறாரு ஒழிய நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய ராமதாஸே வேணான்னு தான் சொல்றாரு அவர்.
ஆமா ஆமா, உறுதியாக வேண்டாம் என்று சொல்வதற்கான அறிகுறி தானே சார். இல்லைன்னா இவ்வளவு பெரிய கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணுவாங்களா உங்களுக்கு?
மிஸ் பண்ணிரு.
ஆனா இன்னொன்னு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு சின்ன சின்ன அரசியல் நகர்வுகள் கூட கூட்டணிக்கான மாற்றங்களாக ஏற்பட்டு போயிடும். மரண வீடுகளுக்கு சென்று விஜயகாந்த் வருவார் என்று கலைஞர் காத்திருந்த காலம் என்று ஒன்று இருந்தது. கலைஞருடைய வார்த்தை பிரயோகம் என்பது ரொம்ப முக்கியம் அந்த நேரத்துல. பழம் நழுவி பாலில் விழும் என்று சொன்னார். அது விழாமல் போனது அது வேறு. ஆனா அவ்வளவு பெரிய தலைவர் அரசியல் ரீதியாக ஒரு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைச்சாரு. இப்ப கூட நீங்க சமூக வலைதளங்கள்ல தெரியுங்கன்னா கலைஞர் தன்னுடைய கார்ல உட்கார்ந்து வணக்கம் சொல்கிற காட்சி, வெளியில் நின்று கொண்டு விஜயகாந்த் வணக்கம் சொல்கிற காட்சியை இப்போதும் நீங்க பார்க்கலாம். அந்த காட்சி கலைஞருடைய காத்திருப்புக்கு பின்னால் நடந்தது. அதுக்காக கலைஞர் விஜயகாந்துக்காக காத்திருந்தார், கலைஞரை வந்து குறைத்து மதிப்பிட முடியுமா? அதெல்லாம் இல்ல. கலைஞருக்கு அரசியல் தெரியும், கூட்டணியினுடைய பலம் என்றால் என்ன என்று தெரியும், தேர்தல் களத்தில் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இயங்க வேண்டும் என்பது தெரியும். அவ்வளவையும் தெரிந்து கொண்டிருந்த காரணத்தால் தான் விஜயகாந்துக்காக கூட கலைஞர் ஒரு அரசியல் காய் நகர்த்தலை செய்தார். அதுதான் அவருடைய ராஜதந்திர நடவடிக்கை. அதனால் தான் அவர் அகில இந்தியாவுக்கு வழிகாட்டுகிற தலைவராக இருந்தார். எனவே இந்த மாதிரியான நகர்வுகள் கூட மிகப்பெரிய பயன் தரும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? ஒரே ஒரு மது ஒழிப்பு மாநாட்டினுடைய அறிவிப்பின் மூலமாகவே அண்ணன் திருமாவுக்கு பெரிய தூது விட்டு அவரை நாங்கள் அழைத்துக் கொள்கிறோம் என்பது போன்ற அரசியல் சாதுரியமான நடவடிக்கைகளை மேற்கொண்டாரா இல்லையா? அதிமுகவை விமர்சிக்கவில்லை விஜய் என்கிற ஒரே காரணத்துக்காகவே விஜய் எங்களோடு வரப்போகிறார் என்கிற செய்தியை edappadi palanisamy தான் உலாவிட்டார்.
ஆமா.
எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்கள் தான் பேசினார்கள்.
ஆமா, ஆமா.
எடப்பாடி பழனிசாமியினுடைய தலகர்த்தர்களாக இருக்கக்கூடிய KP Munusamy போன்றவர்கள் தான் பேசினார்கள். விஜய் எங்களோடு கூட்டணி வைப்பதற்கு தயாராக இருக்கிறார், வருகிறார் என்றெல்லாம் சொன்னார்கள். எனவே சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட பயன்படுத்தி கொண்ட edappadi palanisamy இந்த வாய்ப்பை ஏன் பயன்படுத்தவில்லை என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய கேள்வி. இந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டாம் என்று மறுதளித்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி தேவையில்லை என்ற முடிவுக்கு அவர் வந்திருக்கிறார்.
இன்னொரு புறம் அதானி விவகாரம், அதானி முதலமைச்சர் சந்திப்பு, அதானியே எதிர்த்து பேசணுமா அப்படின்னு கூட எடப்பாடி நினைச்சிருக்கலாம் இல்லையா? அப்படி ஒரு வாய்ப்பை பாக்குறீங்களா? அதானி முதலமைச்சரும் சந்திக்க கூடாதுன்னு நம்ம சொல்லலாமா, எதுக்கு வம்பு அப்படின்னு கூட அவர் யோசிச்சிருக்கலாம்ல.
அதுல முதலமைச்சர்களுக்கு நிறைய சங்கடங்கள் இருக்கு சார். ஏன்னா இவரும் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். நம்ம அரசியலுக்கு அப்பாற்பட்டு சில செய்திகளை பேசியாக வேண்டியிருக்கு. நீங்க இதை விமர்சிச்சீங்கன்னா edappadi palanisamy கடந்த காலத்தில் யாரை யாரெல்லாம் சந்திச்சாருங்கிற செய்தியை நாளைக்கு திமுக பேசுவாங்க. நீங்க ஸ்டெர்லைட்டினுடைய அனில் அகர்வாலை சந்தித்திருக்கலாம் edappadi palanisamy. ஏன்னா ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு அந்த சம்பவத்துல நடந்தது. துப்பாக்கி சூடு நடந்தப்ப என்ன சொன்னார் edappadi palanisamy? எனக்கு தெரியாமலேயே துப்பாக்கி சூடு நடத்திட்டாங்க, தாசில்தார் உத்தரவு கொடுத்து நடத்திட்டாங்க, நான் டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரு.
ஆமா.
இப்படி ஒரு முதலமைச்சர் பேசியதை நீங்க பார்க்க முடியுமா? அப்படி பேசினார் அந்த முதலமைச்சர். இது போன்ற ஒரு விமர்சனம் எதிர் விமர்சனமாக திமுக தரப்பிலிருந்து வந்துட்டா ஏன் அந்த டேமேஜுக்கு நம்ம போகணும்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம்ல. அவருடைய அமைதிக்கு பின்னால் அவர் தன்னை தற்காத்துக் கொண்டிருக்கிறார். ரெண்டு வகையில தற்காத்துக்கிட்டார். ஒன்று, நான் கூட்டணி விவகாரத்தில் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறேன் என்று சொல்லி தவிர்த்து கொண்டார். இன்னொன்று, இந்த அதானி விவகாரத்தில், முதலமைச்சர் விவகாரத்தில் தலையிடாமல் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை தக்க வைத்துக் கொண்டார். இப்படியாக தக்க வைத்துக் கொண்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
கண்டிப்பா. அதானி ஸ்டாலின் சந்திப்பு இது குறித்து பாமக எழுப்பிய கேள்வி, இருவருக்கும் ஏற்பட்ட ஒரு ரசவாத ஒரு மனநிலை, அப்படி ஒரு அரசியல் சூழல், இதை எப்போதும் ஸ்டாலின் எதிர்ப்பு பேசுகின்ற எடப்பாடி மௌனமாக கடந்து செல்வதற்கு பின்னால் எவ்வளவு அரசியல் குறியீடுகள் இருக்கிறது என்பதை கடந்த கால வரலாற்று நிகழ்வுகளுடன் ஒப்பிட்டு ஒரு அரசியல் கூர்நோக்கரா பல்வேறு விஷயங்களை எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி.